ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நரலை போற்றி. தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலப்புருஷ சக்கரத்தின் 9ஆம் இடம் தர்மஸ்தானம், பாக்கியவான்கள் வீடு. தனுசு ராசிக்கு தர்மராசினே வருது வாயில். உண்மைதான், தர்மராசி தான், தர்ம குணம் படைச்சவங்க. அதாவது எப்படின்னா, பிறருக்கு கொடுத்த உதவுன்னு பிறவிலே நினைக்கிறவங்க வந்து தனுசு ராசினியர்கள். பிறர் மேலே ரொம்ப அக்கறையாக இருப்பாங்க. அப்பேற்பட்ட ராசி தர்ம ராசி தனுசு ராசி. அந்த தனுசு ராசிக்கு வந்து இப்போ சனி பகவான் 4ஆம் இடத்துக்கு போகிறாரு, அர்த்தமச்சனி. நான் அர்த்தமச்சனிக்கு இன்னும் வீடியோ போடலை, எல்லோரும் போடுறாங்க, நான் இன்னும் போடலை. போடுவோம். சனி பயிற்சி மார்ச் 29 தான், இன்னும் நாள் இருக்குது, இன்னும் ஒரு மாதத்துக்கு மேலே இருக்குது. சனி பயிற்சி வீடியோ போடுறதுக்கு முன்னாடி சனி பகவான் 4ஆம் இடத்துக்கு அர்த்தமச்சனியை வந்துட்டாருன்னா ஒரு சின்ன செயல் நடக்கும். அந்த செயல் சம்மந்தமாக ஜோதிட ரீதியாக உள்ள தகவலெல்லாம் ஷேர் பண்ணுறேன். 2028 வரைக்கும் இந்த தகவல் நிற்கும் உங்களுக்கு. சரி, அடுத்த சனி பயிற்சி வரைக்கும் நீங்கள் இந்த விஷயத்தில் மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க. உங்கள் ஜனன ஜாதகத்தை கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. அதாவது எப்படின்னா, இப்போ தனுசு ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி பகவான் வந்தாருன்னா ராசியை பார்ப்பார், 10ஆம் இடத்துலேருந்து பார்ப்பார். சனி பகவான் பார்வை கெடு பார்வை தான். அவர் மீனத்தில் இருந்தாலுமே ஓரளவு குரு வீட்டில் தான் இருக்கிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தன் சுயசாரத்தில் போகும்போது கொஞ்சம் கொடூரமாக தான் இருப்பார். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போகும்போது கொஞ்சம் பார்வை பலன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அவர் பார்வையில் வீச்சு அதிகமாக இருக்கும். குறிப்பாக உத்திரட்டாதி 2ஆம் பாதம் 3ஆம் பாதத்தில் போகும்போது ரொம்ப ஒரு இதாக இருப்பார். அந்த காலகட்டம் பொதுவாக அந்த காலகட்டத்தில் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. யார் யார் சார் கஷ்டப்படுவாங்கன்னா, ஜோதிடத்தில் இன்னொரு பக்கம் ஒன்று இருக்குது. அதாவது என்னென்னா, கண் திருஷ்டின்னு ஒன்று சொல்கிறோம். திருஷ்டி சொல்லடிப்படலாம், கல்லடிப்படலாம், கண்ணடிப்படக்கூடாது. அதனால் கண் திருஷ்டி வராமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா சனி பகவான் ராசியை பார்க்குறதுனால கண் திருஷ்டி வரும். இந்த அஷ்டமச்சனி, அர்த்தமச்சனி, ஏழரை சனி, கண்ட சனி, இது மாதிரி சனி பகவான் தொடர்புக்கு ராசி வரும்போது கொஞ்சம் அந்த திருஷ்டிக்கு ஆளாகலாம். திருஷ்டிங்கிறது வந்து ஒரு மனநோய் தான், ஒரு எண்ணம் தான். இதை வந்து செயல்படுத்தி யாராலும் பார்க்க முடியாது. இன்னாரும் செஞ்சுருப்பாங்கன்னு அறிவுபூர்வமாக சொல்ல முடியாது. ஆனால் அதை வந்து உணரலாம். அது ஒரு அமானுஷ சக்தி தான், அமானுஷ செயல் தான், சக்தின்னு சொல்ல முடியாத செயல் தான். இன்னாரும் எனக்கு திருஷ்டி போட்டாங்க, எதிர்த்து வீட்டுக்காரன் என்னை பார்த்துக்கிட்டே இருக்கிறான், நம்ம வீட்டையே பார்த்துக்கிட்டு இருக்கிறான், அதனால தான் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு முடியாமல் போகுது, இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. சரியா? அது மாதிரி சில திருஷ்டி படம் அது இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அதில் நம்பிக்கை உள்ளவங்களுக்கு அது இருக்கும். மனம் சம்மந்தப்பட்ட அது ஒரு பிரச்சனை தான். தனுசு ராசிக்கு திருஷ்டி எப்படி சார் வரும் அப்படின்னா, பொதுவாக திருஷ்டிங்கிறது வந்து சந்திரனை வந்து ராசி சனி பகவான் பார்க்குறது, சந்திரன் கூட சனி பகவான் சேருது. உங்கள் ஜனன ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. இப்போ கோச்சாரத்தில் சனி பகவான் பார்க்குறாரு. 2025 ஏப்ரலில் இருந்து அங்கிட்டு 2028 மே வரைக்கும் பார்ப்பார். அது ஒரு பக்கம் கோச்சாரத்தில் இருந்தாலுமே எல்லாருக்குமே கண் திருஷ்டி வருமா சார்? வராது. சில பேருக்கு வந்து திருஷ்டி பட்டு பில்லி சூனியம் நவல் கூட போகும். பில்லி சூனியம் ஏவல் இந்த சக்தி கூட வரும். பில்லி சூனியம் ஏவலுங்கிறது வந்து அது சில பேர் அதில் நம்பிக்கை வச்சுருக்கிறாங்க. சிலர் பிடிக்கலைன்னா அவங்களுக்கு எதனா செஞ்சு வச்சிடுறது, அவங்கள கையை காலை முடக்கிறது, அவங்களோட தொழில் வளர்ச்சியை பாதிக்கிறது, இப்படி நிறைய காரியங்கள்லாம் நடக்குது. இதைத்தான் சொன்னேன், இதெல்லாம் ஒரு அமானுஷ்ய செயல்கள். இதை வந்து மனிதன் வந்து ஃபீல் பண்ணுறான், இப்படிலாம் இருக்குமோ அப்படின்னு ஃபீல் பண்ணுறது தான் மனம். அப்போ சந்திரன் தான் சம்மந்தப்படுறாரு. சந்திரன் ஒரு மனோகாரகன். அதனால் நீங்கள் வந்து ஜனன ஜாதகத்தை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க. ஜனன ஜாதகத்தில் சந்திரன் கெட்டு போயிருக்கக்கூடாது. குறிப்பாக வந்து சந்திரன் நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் சரி சந்திரன் மறையக்கூடாது. தனுசு ராசியில் பிறந்தீங்கன்னா நீங்கள் கடக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வாய்ப்பு வரும். ஏன்னா கடகத்துக்கு 6ஆம் இடம் தனுசு வரும். அதுபோய் 8ஆம் இடம் ரிஷப லக்கணத்தில் பிறந்தாலும் இந்த வாய்ப்பு வரும் தனுசு ராசிக்கு. அதுபோக வந்து 12ஆம் இடம், 12ஆம் இடம்னா மகர லக்கணம். மகர லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கும் அந்த பாதிப்பு வரும். இந்த பாதிப்பில் அதிகமாக சிக்குவாங்க. மகர லக்கணம், கடக லக்கணம், ரிஷப லக்கணம், இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் இந்த பிளாக் மேஜிக்கு இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? இன்றைக்கி நிறைய வெப்சைட்டில் போனோன்னா போடுவாங்க பிளாக் மேஜிக்னா என்ன, டார்க் வெப்லாம் நிறைய இருக்குது. சரியா? பில்லி சூனி ஏவல் நிறையா இருக்குது. பட் அதை பற்றி நம்ம ரொம்ப பயப்பட வேண்டாம், ஒரு அவேர்னஸாக இருப்போம். ஏன்னா ராசிக்கு சனி பகவான் பார்வை இருக்கிறதுனால யாராவது ஒருத்தருக்கு ஜனன ஜாதகத்தில் சரியில்லைன்னா இந்த அமைப்பை டக்குன்னு பிடிச்சிரும். அதுபோக வந்து சந்திரன் கெட்டு போகக்கூடாது, சனி பார்வையில் வரக்கூடாது, புனர்ப்பு தோஷம், ராகு கூட சேரக்கூடாது, எல்லோரும் சேர்ந்து ராசிநாதன் கெட்டு போயிடக்கூடாது. குரு பொதுவாக குரு உங்கள் ஜனன ஜாதகத்தில் வளர்த்துருந்தாருன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் பிறந்த லக்கணத்தையோ ராசியோ குரு பார்த்துருந்தாருன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. குரு ராசிக்கு 5 9ஆம் இடத்துல இருந்தாலும் எந்த பிரச்சனையும் கிடையாது, ராசியில் இருந்தாலும் எந்த பிரச்சனையும் கிடையாது. இதெல்லாம் ரெமெடி. அதுபோக வந்து ராசிக்கு 5 கூடியவன் பாதிக்கக்கூடாது. நீங்கள் ஒரு லக்கணத்தில் பிறந்திருக்கீங்க, ராசி 5 கூடியவன் பாதிக்கவே கூடாது எப்பயுமே. அப்படி பாதிக்காமல் ஒரு ஜாதகம் பிறந்துச்சுன்னா நல்லா இருக்குன்னு அர்த்தம். உங்களுக்கு 5 கூடிய நேரம் செவ்வாய் பாதிக்கக்கூடாது. நீங்கள் ஒரு லக்கணத்தில் பிறந்திருக்கீங்க, மேச லக்கணம்னா 5 கூடிய சூரியன் பாதிக்கக்கூடாது. ரிஷப லக்கணத்தில் பிறந்தீங்கன்னா 5 கூடிய புதன் பாதிக்கக்கூடாது. மிதுன லக்கணம்னா 5 கூடிய குரு சுக்கிரன் பாதிக்கக்கூடாது. இப்படி ஒவ்வொரு லக்கணத்துக்குமே தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு 5 கூடியவன் பாதிக்கக்கூடாது. 5ஆம் இடத்தில் பாவகரங்கள் இருக்கக்கூடாது. எல்லாம் 5 கூடியவன் வந்து பாவகரங்களோட சேரக்கூடாது. இல்லைன்னா 5 கூடியவன் வீடு கொடுத்தவனும் பாவகரத்தில் இருக்கக்கூடாது. இது ஒரு நிறைய காம்பினேஷனில் வரும். ராசியும் கெட்டு போய் ராசிநாதன் கெட்டு போய் 5ஆம் அதிபதியும் கெட்டு போனாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து இதில் ஏதோ ஒன்று வரும். சரியா? ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனை இருந்தால் வீட்டில் தெரிஞ்சு போயிடும். வீட்டில் எப்போ பார்த்தாலும் சண்டை நடக்கும், துணிமணியெல்லாம் அழுக்காக கிடக்கும், துணிமணியெல்லாம் ஈஸியாக கிழிஞ்சு போயிடும், போட்டு போகிற துணிமணி ஈஸியாக கிழியும், வீட்டுக்குள்ளே கருவண்டு வரும், வவ்வாலுடைய நடமாட்டம் இருக்கும், அண்டங்காக்கா வந்து வீட்டு வாசல் முன்னாடி கத்தும், இப்படிலாம் சில இது இருக்கும். சரியா? வீட்டில் இருக்கிறவங்க உடம்பு முடியாமல் போகும். ஒன்று மாதிரி ஒருத்தருக்கு உடம்பு முடியாமல் போகும், சளி தொந்தரவு அதிகமாக இருக்கும், கால் வாதம் இருக்கும், கால் நடக்கும்போது கால் அடிபட்டுக்கிட்டே இருக்கும். இப்படி சில பிரச்சனைகள்லாம் நிறைய வந்துட்டுருக்கும் வீட்டில் இருக்கிற ஆளுகளுக்கெல்லாம் வரும். அதனால் நீங்கள் வந்து அடுத்து வருகின்ற காலத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஜனன ஜாதகத்தில் நான் சொன்ன அமைப்பில் இருக்கிறவங்க ஒரு பக்கத்தில் இருக்கிற ஜோசியர்கிட்ட கேட்டு அதுக்கு வேண்டிய பரிகார வழிபாடு பண்ணுங்கள். பரிகார வழிபாடு நிறையா இருக்குது. ராசிக்கு ஒன்று இருக்குது, லக்கணத்துக்கு ஒன்று இருக்குது. நானே வீடியோ போட்டிருக்கிறேன். போன வீடியோ வந்து லக்கண ரீதியாக போட்டேன். நீ கடவுளின் எந்த அம்சம்னு ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன்னு நினைக்கிறேன் தனுசு ராசிக்கு. எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்படி நிறைய வழிபாடு இருக்குது. ஒவ்வொருத்தரும் ஒன்று சொல்லுவாங்க. இருந்தாலும் நமக்கு வந்து பிரச்சனைக்கு அட் ப்ரெசென்ட் வந்து ஒரு நிவாரணம் வேணும். சரியா நேர்களே? அதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஜோசியரை பார்த்து முதல் ஜாதகம் அப்படி பாதிக்கப்பட்டிருக்கான்னு தெரிஞ்சுக்கோங்க. மேக்ஸிமம் நான் சொன்ன கான்செப்டுக்குள்ளே வந்துடும். இந்த அமைப்பில் இருந்தால் தான் அது வந்து அந்த இதுக்குள்ளே போகும், அந்த கண்டிஷனுக்குள்ளே போகும். இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இருக்காது. சரியா நேர்களே? சரி சார், வேறு என்ன சார் அப்படின்னா, வீட்டில் எலுமிச்சம்பழம் வாங்கி வச்சா தெரிஞ்சு போயிடும். எலுமிச்சம்பழம் அழுகக்கூடாது. எலுமிச்சம்பழத்தை வாங்கி கோயிலிருந்து வாங்கிட்டு வர எலுமிச்சம்பழம் வந்து அப்படியே காஞ்சி போகணும் வழி அழுகக்கூடாது. சில எலுமிச்சம்பழம் ஓட்டை போட்டிருப்பாங்க, அது கொஞ்சம் இதாகும். மாலையாக தொடுத்து கொடுப்பாங்க, கோயிலில் மாலையை போட்டிருப்பாங்க, அம்மனுக்கு வந்து மாலையாக போட்டிருப்பாங்க. அந்த பழத்தை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அந்த பழம் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி அதுலேருந்து நீர் வடியும், அது கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும். ஆனால் சில பழங்கள் முழு பழமாக கொடுப்பாங்க. கோயிலில் வந்து பூஜை பண்ணிவிட்டு முழு பழமாக கொடுப்பாங்க. அந்த முழு பழம் வந்து அழுகக்கூடாது. வீட்டில் பூஜை அறையில் வச்சுருந்தீங்கன்னா அது அப்படியே காஞ்சி போகலாம். காஞ்சி அப்படியே அது ஷேப் வற்றி போயிடும். அப்படி இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. முழு பழம் அழுகுதுச்சுன்னா ஏதோ சம்திங் ராங், வீட்டில் ஏதோ ஒரு தீய சக்தி இருக்குன்னு அர்த்தம். அதை நீங்கள் கண்டுபிடிக்கணும். சரியா? அது என்னென்னு அதுக்கு ரெமெடி தேடணும். இப்படி நிறைய இருக்குது நேர்களே. அதுபோக வந்து உங்கள் லக்கணாபதி வலுவாக இருக்கணும். லக்கணாபதி வலுவாக இருந்தாருன்னா எந்த பிரச்சனையும் தாங்கிக்கிருவீங்க. இல்லைன்னா முடங்கி போகிற மாதிரி இருக்கும். சரியா? இந்த அமைப்பு இருக்க தான் செய்து, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதுபோக வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் இது இருக்கும், வீட்டில் ஒரு போராட்டம் இருக்க தான் செய்யும். பெண்கள் வந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு குடும்பத்தில் பெண்களை குறை சொல்லலை நான். பெண்கள் வந்து அதிகமாக பேசிட்டு பெண்களால் பிரச்சனை வந்துக்கிட்டே இருந்தாலும் வீட்டில் ஏதோ நெகட்டிவ் சாத்து இருக்குது, எதிர்மறை சக்தியோட ஆதிக்கம் இருக்குன்னு அர்த்தம். ரைட்டு, இதுலேருந்து வெளியே வர்றதுக்கு என்ன சார்? இந்த வீடியோவை நான் பெருசாக பேசலை, ஒரு சுருக்கமாக செல் மட்டும் சொல்லிட்டு போகிறேன் நான். ஆனால் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வருது, அதனால் சொல்லிட்டு போகிறேன். இதை பற்றி நிறைய பேசலாம். சரியா நேர்களே? மாந்தியும் சம்மந்தப்படுவார். மாந்தியும் வந்து சந்திரன் கூட சேரக்கூடாது. மாந்தி சனி சேர்க்கை இருக்கக்கூடாது. மாந்தி சனி சேர்க்கை, சந்திர சேர்க்கை இருக்கக்கூடாது. ஆனால் மாந்தி வந்து ஆவி உலக தலைவன். இந்த இதுக்கெல்லாம் வந்து வசியம் பண்ணுறவர் மாந்தி தான். மாந்தி வந்து ஒரு முக்கியமான கிரகம். அது வந்து ஜனன ஜாதகத்தில் சில இடங்களில் ஏட உடம்பு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து அவங்களுக்கு வந்து இந்த பில்லி சூனியம் பிடிக்கும். சில பேருக்கெல்லாம் வைக்கவே முடியாது. ஏன்னா ஜனன ஜாதகம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படி அவங்களுக்கு வச்சுட்டா திரும்பி போயிடும். செய்தவனை செய்தவனுக்கே போயிடும். ஒவ்வொரு ஆக்ஷனுக்கும் ஆப்போசிட் ரியாக்ஷன் இருக்கும். அதனால் வினை செய்கிறத வந்து பார்த்து சில பேர் வந்து செஞ்சிட்டாங்கன்னா அது அவங்களுக்கு திருப்பி அடிச்சிடும். சரியா நேரில்? அதனால் இதில் நிறைய சூட்சமம் இருக்குது, நிறைய நெளிவு சுழிவு இருக்குது. இதை டக்குன்னு நம்ம எதுவும் சொல்லிட முடியாது. பட் வழிபாடு என்னென்னா, வீட்டில் சில திருஷ்டி கழிக்கலாம், இல்லைன்னா நம்ம கோயிலில் போய் வழிபாடு பண்ணலாம். சில தெய்வங்களை வழிபாடு பண்ணணும்னா சரியாக போயிடும். வீட்டில் என்ன சார் செய்யலாம் அப்படின்னா, வீட்டில் வந்து நம்ம வந்து திருஷ்டி கழிக்கலாம். செவ்வாய் ஞாயிறு 2 நாள் திருஷ்டி கழிக்கலாம். இல்லைன்னா தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு திருஷ்டி கழிக்கலாம். வீட்டில் யாருக்கு நம்ம சந்தேகப்படுறோமோ, யார் முடியாமல் இருக்கிறாங்களோ அவங்கள என்ன பண்ணணும்னா, ஒரு 7 மணிக்கு மேலே இரவு கழுக்கு பக்கமாக நிற்க வச்சுட்டு கல் உப்பு, வத்தல், மிளகு, சரியா? என்ன ஒரு 2 வத்தல், ஒரு 5 மிளகு, ஒரு கைப்பிடி கல் உப்பு, இது கையில் எடுத்துக்கிட்டு ஒரு 3 தடவை சுற்றணும். வலப்புறமாக சுற்றிட்டு கை காலில் காட்டிட்டு துப்ப சொல்லணும். துப்பிட்டு அதை வந்து வெளியே கொண்டு வந்துடணும். முத்தத்தில் கொண்டு வந்து வீட்டுக்கு முன்னாடி யாருக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ஒரு ஓரத்தில் வச்சு சிரட்டைக்குள்ளே போட்டுருங்க. சிரட்டை இருக்குல்ல, தேங்காய் சிரட்டை, அந்த சிரட்டையில் போட்டு தீபத்தை பொறிச்சு ஒரு சூடனை போட்டு தீயை பொருத்தி வச்சுருங்க. நல்லா பிடிச்சி எரியும். ஏன்னா சூடம் போட்டால் தான் அது டக்குன்னு பிடிச்சி எரியும். கொஞ்சம் நேரத்தில் சிரட்டை பிடிச்சிரும். அப்படி பிடிச்சி எரியும் போது டப்பு டப்புன்னு சத்தம் கேட்கும். அப்படி சத்தம் கேட்டுச்சுன்னா ஏதோ திருஷ்டி இருக்குன்னு அர்த்தம். அதை நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். அந்த பச்சை மிளகா வத்தல் இருக்குது பார்த்தீங்களா, வத்தலில் இருந்து வாடை வராமல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக திருஷ்டின்னு இருக்கும் அர்த்தம். வத்தலில் நெடி வந்துச்சுன்னா திருஷ்டி இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா வத்தல் வந்து கண்டிப்பாக காரம் தான், கண்டிப்பாக அந்த நெடியை கொடுக்கும். அதுக்காக நம்ம பக்கத்தில் நின்று நம்ம அதை ஸ்மெல் பண்ண முடியாது. ஆனால் சில நேரத்தில் அந்த சிம்டம்ஸ் தெரியும் நமக்கு. அது வத்தலில் அந்த நெடி வரலைன்னா ஏதோ சம்திங் அந்த வீட்டில் ஏதோ திருஷ்டி இருக்குது, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏதோ திருஷ்டி இருக்குன்னு அர்த்தம். இதை நீங்கள் செய்யலாம். அதுபோக கோயிலுக்கு போகலாம். கோயிலுக்கு போகிறது ரொம்ப சிறப்பு. குலதெய்வம் கோயிலுக்கு போகிறது ரொம்ப நல்லது. குலதெய்வம் படத்தை வீட்டில் வச்சு கும்பிட்றோம்னா இந்த பிரச்சனையிலேருந்து சீக்கிரம் தப்பிச்சிடலாம். குலதெய்வம் ரொம்ப முக்கியம். சரியா நேயர்களே? அதுபோக வந்து குலதெய்வம் தெரியாதவங்க வந்து பெருமாளை கும்பிடலாம். ஏன்னா குலதெய்வமே தெரியும்னு சொல்கிறவங்க பெருமாளை கும்பிடலாம். காளியாத்தா வழிபாடு ரொம்ப சிறப்பு. காளியம்மன். சரியா நேயர்களே? காளியம்மன் வழிபாடு நீங்கள் பண்ணலாம். குறிப்பாக வந்து மடப்புரம் காளியம்மன் மதுரையில் இருக்குது. அந்த காளியம்மன் படத்தை கோயிலுக்கு போயிட்டு அந்த மாதிரி வழிபாடு போயிட்டு வரலாம். பௌர்ணமி அன்னைக்கு போகலாம், வெள்ளிக்கிழமை போகலாம், இல்லைனா ராகு வெளியில் போகலாம். காலையில் திறந்துருக்கும், 12 மணி வரைக்கும் இருக்கும், இரவு 8 மணி வரைக்கும் இருக்கும். அங்கே காளியம்மன் துதி பாடல் இருக்குது. அந்த பாடல் கூட இதில் அட்டாச் பண்ணுறேன். அந்த பாடலை நீங்கள் படிங்க. எல்லாம் ஒரு நம்பிக்கை தான். சரியா? இப்போ வந்து வீட்டில் யாருக்கும் அப்படி பிரச்சனை இருக்கிறவங்க, இந்த வீடியோ கேட்குறவங்களுக்கு எதுவும் இருந்துச்சுன்னா அந்த பாடலை இந்த வீடியோ பதிவில் நான் என்க்ளோஸ் பண்ணுற இமேஜை, அந்த இமேஜை எடுத்து எழுதி வச்சுக்கிட்டு படிங்க. கருப்பசாமி வழிபாடு பண்ணலாம். சரியா நேரில்? கருப்பசாமி 18ஆம் படி கருப்பசாமியை கும்பிடலாம். 3 தெய்வங்கள் முக்கியமான தெய்வங்கள். உங்கள் குலதெய்வம் காளியம்மன், கருப்பசாமி, 18ஆம் படி கருப்பசாமி கும்பிடலாம். விநாயகர் கோவிலுக்கும் போகலாம். பக்கத்தில் இருக்க விநாயகர் கோவிலுக்கும் போய் கும்பிட்டு வரலாம். சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு போகலாம். சனிக்கிழமை போகலாம். திருஷ்டி விநாயகர் வாங்கி வீட்டில் வைக்கலாம். கண் திருஷ்டி விநாயகர் படத்தை வாங்கி வீட்டுக்கு முன்னாடி மாட்டலாம். கூடுதலாக சக்கரத்தாழ்வார் படத்தையும் வீட்டில் வச்சுருக்கலாம். வீட்டு நில முகப்பு வாசலில் சக்கரத்தாழ்வார். சக்கரத்தாழ்வார்னால் வந்து நரசிம்மரோட அவதாரம் தான். சக்கரத்தாழ்வார்னா என்ன? சுதர்சனம், பெருமாள் கையில் இருக்க சுதர்சனம். பின்பக்கம் பார்த்தோம்னா நரசிம்மர் இருப்பார். இந்த ஸ்தலம் வந்து முக்கியமான ஸ்தலம் காலப்பெருமாள் கோயில் மதுரையில் இருக்குது, திருமோகூர். அங்கே வந்து சக்கரத்தாழ்வார் தனி சன்னதி இருக்குது. வாய்ப்பு இருந்தானா அங்கே போய் கூட எனக்கு தரிசிட்டு வரலாம். ரொம்ப முடியாமல் இருக்கிறவங்க அங்கே போய் கூட உடல்நலம் ரொம்ப கெட்டு போனவங்க, இது மேலே நம்பிக்கை இருக்கிறவங்க, ஆமாம் எனக்கு யாரோ ஒன்று செஞ்சிட்டாங்க, எனக்கு யாரோ செய்வேன்னு வச்சுட்டாங்க, நான் பாதிப்பில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க அங்கே போய் சக்கரத்தாழ்வாருக்கு பூஜை பண்ணிட்டு வரலாம். உங்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்கள் 3 நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க, மூலம் பூராடம் உத்தரம் ஒன்றாம் பாதம். இந்த ஒரு நட்சத்திரத்தில் வர்ற அன்னைக்கு நீங்கள் போகலாம். இல்லைன்னா செவ்வாய் ஞாயிற்றுக்கு கூட போகலாம். ஓகே. சக்கரத்தாழ்வார் சந்நிதி ரொம்ப முன்னிதி, ரொம்ப சிறப்பு. மதுரைக்கு போக முடியலன்னா பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு, பெருமாள் கோயிலில் சக்கரத்தாழ்வாரை போய் கும்பிடுங்க. அவர் ஃபோட்டோ வாங்கி வீட்டுக்கு முன்னாடி வைங்க. ஏன்னா சக்கரத்தாழ்வார் வந்து அதுக்கு முன்னாடி எதுவும் நிற்க முடியாது. சுதர்சன சக்கரம் எல்லாத்தையும் அறுத்து இருந்துடும். சரியா? எல்லாத்தையும் அறுத்து எரிஞ்சு காலி பண்ணி விட்டு போயிடும். அதுபோக பொதுவாக ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாலும் சரி கருப்பு கயிறு கட்டிக்கோங்க. கையில் ஒரு கருப்பு கயிறு கட்டுறது நல்லதான். கையில் கட்ட முடியலன்னா அரஞ்சான் கயிறு கட்டிக்கோங்க. நிறைய பேர் இன்றைக்கி ஜெனரேஷனில் யாரும் கட்ட மாட்டேங்கிறாங்க. பட் அதில் ஒரு காரணம் இருக்குது. கருப்பு கயிறு உடம்புல இருந்துச்சுன்னா காற்று கருப்பு அண்டாது. நீங்கள் நினைப்பீங்க, இவன் நல்லா தானே ஜோசியம் சொல்லிட்டு இருந்தான் தனுசு ராசிக்கு போதி ஜோதிடத்துலேருந்து, இப்போ என்ன காற்று கருப்புலாம் பேசுகிறானே அப்படின்னு நினைக்கிறீங்க. நான் அறிவியல் பூர்வமாக தான் பேசுவேன். நான் அறிவியல் சயின்ஸ் அண்ட் மேக்ஸ் அடிப்படையில் தான் ஜோதிடம் இருக்குது, வேத ஜோதிடம், அதை நான் சொல்லுவேன். இருந்தாலும் சில நேரங்களில் வந்து சில இதில் நம்ப தான் வேண்டியது இருக்குது. சரியா நேர்களே? இப்போ நம்ம அப்பா இருக்கிறாருன்னா அப்பா சும்மா இல்லை. அப்பாவுக்கு ஒரு அப்பா இருப்பார், அவருக்கு ஒரு அப்பா இருப்பார், அவருக்கு ஒரு அப்பா இருப்பார். ஏதோ ஒரு அப்பா இருந்துக்கிட்டே இருக்க போய் தான் நம்ம அப்பா இருந்திருக்கிறாரு. ஒரு அந்த அந்த பாரம்பரிய வழியாக ஒரு ஒரு ஒருத்தர் வந்திருக்கிறாரு. அப்போ 3 தலைமுறைக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா நம்பி தான் ஆகணும். நம்ம இறை நம்பிக்கை அப்படி தான். குலதெய்வம்னா என்ன? என் தாத்தாவுக்கு தாத்தா கும்பிட்ட தெய்வம் குலதெய்வம், அதை நான் நம்பணும். ஏன்னா எங்கள் அப்பா கும்பிட்டுருப்பார். நான் எப்படி யோசிக்கிறேன்னா இதை காட்டிலும் 1008 மடங்கு அவர் யோசிச்சிருப்பார். அதுக்கு முன்னாடி எங்கள் தாத்தா யோசிச்சிருப்பார் சாமி இருக்கா இல்லையான்னு. ஸோ இவங்கெல்லாம் அனுபவத்தில் சில காரியங்களை உணர்ந்து பரம்பரை சொல்லிட்டு வந்த விஷயங்களை தான் நம்ம ஷேர் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ அதில் இதுவும் இருக்குது, இந்த விஷயமும் இருக்குது. அதனால் இதை கொஞ்சம் தவிர்க்க முடியாது. பட் இதுதானே நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க வேண்டாம். சரியா? நம்பினவருக்கு நடராஜன், நம்பாதவருக்கு யமராஜன், அது மாதிரி கான்செப்ட்லேயே போய்க்கலாம். இந்த மாதிரி கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. அது போக உங்கள் குடும்பத்தில் பெரியவங்க இருப்பாங்க, அவங்க சில இது சொல்லுவாங்க, சில ஆலோசனை சொல்லுவாங்க, வழிகாட்டுவாங்க. அந்த வழிகாட்டின்படி கூட நடக்கலாம். What ever maybe, இந்த அர்த்தம சனியில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? இது மாதிரி சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருஷ்டிப்பட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருஷ்டிங்கிறது வந்து ஆரம்ப நிலை தான், அதுக்கு மேலே நடக்கிறதெல்லாம் முத்தின நிலைகள். சரியா நேர்களே? கவனமாக பார்த்துக்கோங்க. தியானம் பண்ணலாம், மனதை ஒருநிலைப்படுத்தலாம். மனம்தான் சகலமும். ஏன்னா சந்திரன் தானே. கிரிவலம் போகலாம் பௌர்ணமி அன்னைக்கு, பிரதோஷ வழிபாட்டில் சேர்ந்துக்கலாம், தேவாரம் திருப்புகழ் பாடலாம், படிக்கலாம். சரியா? இதெல்லாம் படித்தோம்னா ஓரளவு எல்லாமே கட்டுக்குள்ளே இருக்கும். குறிப்பாக கந்தசஷ்டி கவசம் படிக்கலாம். கந்தசஷ்டி கவசம் ரொம்ப முக்கியம். கந்தசஷ்டி கவசம் படிக்கிறவங்களுக்கு வந்து எதுவுமே அண்டாது. சரியா? ஒரு பெரிய கவசம், அந்த கவசம் நம்மளை காப்பாற்றும். பில்லி சூனியம் பெரும்பகலை அகல வல்லபூதம் வலாட்டி பைகள் அல்லற்படுத்தும் அடங்கா முனையும் பிள்ளைகள் தின்னும் புலக்கட முனையும் கொள்ளிவாய் பைகளும் குரலை பைகளும் பெண்களை தொடரும் பெருமராட்சதரும் அடியனை கண்டால் அலறி கலங்கிட இருசி காட்டியர் இத்துணை சேனையும் எல்லில் இருட்டுள் எதிர்படும் மன்னரும் கனபூசை கொள்ளும் காலைவோடு அனைவரும் விட்டாங்கரரும் வெகுமலை பைகளும் தண்டியக்காரரும் சண்டாளரும் என்பொரு செல்வமும் இடிவிழுந்து ஓடிட. யார் பேர்? அந்த முருகப்பெருமான் பேரை சொன்னோடனே இந்த நம்மளை துரத்திட்டு வருகிற நமக்கு கெடுதல் செஞ்சிருக்கிற இந்த பில்லி சூனி ஏவல் செய்வினை வாட்டர் மேவி எல்லாமே வந்து இடி விழுந்து ஓடிருமா. அது தலையில் இடி விழுந்து ஐயாப்பான்னு சொல்லிட்டு ஓடிருமா. ஸோ கந்தசஷ்டி கவசத்தை படிங்க, அந்த முருகப்பெருமான் அருள் கிடைக்கும். இறை அருளால் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, இன்றைக்கி உண்மையிலே மனப்பூர்வமான காலையில் சாமி கும்பிட்டு கந்தசஷ்டி கவசம் படித்தேன். நான் வாரம் முழுக்க படிப்பேன். முருகப்பெருமாள் கோயிலுக்கு சனிக்கிழமை போவேன். அது போக வந்து எனக்கு சனி மகாதசை நடக்கிறதுனால சனிக்கிழமை வந்து முருகப்பெருமானை கும்பிடுறது ரொம்ப சிறப்புங்க. ஏன்னா அங்கார பகவான் முருகனோட அம்சம். அங்கார பகவானுக்கு சனி பகவானுக்கு ஒரு சில சம்பந்தம் இருக்குது ஜோதிடத்தில். அதனால் சனி மகாதசை நடக்கிறவங்க சனிக்கிழமை முருகனை கும்பிடுறது ரொம்ப சிறப்பு. சரியா? அதுபோக வந்து அந்த ஆலயத்தில் ஐயப்பன் கோயில் இருந்துச்சுன்னா ரொம்ப கும்பிடலாம். ஐயப்பனும் முருகப்பெருமானும் இருக்கிற இடத்துக்கு இந்த சனி பகவானால் பாதிக்கப்பட்டவங்க, சனி திசை நடக்கிறவங்க போகலாம். இப்போ உங்களுக்கும் மருத்துவ நடக்கிறதுனால இப்படி இந்த காம்பினேஷனில் சாமி கும்பிடுங்க. அதாவது இந்த சனி மகாதிசை நடக்கிறவங்களும் கும்பிடலாம். சனி திசை கொஞ்சம் வயசானவங்களும் நடக்கும் தனுசு ராசியில். சனிக்கிழமை முருகப்பெருமான் கோயிலுக்கு போங்க. சில கோயிலில் முருகப்பெருமான் இருப்பார், சிவன் கோயிலே முருகன் இருப்பார், ஐயப்பன் இருப்பார். ஐயப்பன் கும்பிட்றது வந்து சனி பகவானோட அருள் நல்லா கிடைக்கும். சனி பகவானை நேரடியாக கும்பிட்றதை காட்டிலையும் ஐயப்பன், ஆஞ்சநேயர், 18ஆம் படி கருப்பசாமி, சாஸ்தா இதெல்லாம் கும்பிடலாம். சாஸ்தா வழிபாடு சவுத் சைடில் இருக்குது. திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்திலாம் குலதெய்வத்தையே சாஸ்தா தான் சொல்லுவாங்க. அதனால் அந்த வழிபாடும் பண்ணலாம். சனி பகவானால் சில பிரச்சனையில் இருக்கிறவங்க இந்த 4 தெய்வத்தை கும்பிடலாம். சரியா நேரில்? அது சனிக்கிழமை கும்பிடுறது முருகப்பெருமானோட சேர்ந்து கும்பிடுறது ரொம்ப சிறப்பு. ஸோ சில காம்பினேஷன் படி நம்ம சாமி கும்பிடணும். இதை தான் சூட்சுமம்னு சொல்கிறாங்க. அப்படி கும்பிடும்போது ஒரு வைப்ரேஷன் ஏற்படும், அந்த சக்தி நமக்கு கிடைக்கும். சித்தி கிடைக்கணும். இறைவனோட சித்தி கிடச்சிச்சின்னா நம்ம ஒரு நல்ல ஒரு சக்தி பெறுவோம். ஓகே நேர்களே, அந்த முருகப்பெருமான பேரை சொன்னாலே எல்லாமே தவிடுபடியாக நொறுங்கி ஓடி போயிடும். கந்தீச கவசம் படிங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. விநாயகர் வழிபாடு பண்ணலாம். விநாயகர் வந்து சாத்விகமானவர். அதுக்காக எல்லா ஊர்லேயும் வந்து விநாயகர் கோயில் வச்சுருப்பாங்க. பெரிய பெரிய ஃபேக்ட்ரி போனீங்கன்னா அங்கே விநாயகர் கோயில் இருக்கும். பள்ளிக்கூடத்தில் கூட விநாயகர் கோயில் இருக்கும். ஏன்னா விநாயகர் வந்து பொதுவான கடவுள். அவர் கும்பிட்றது வந்து எதுவும் அண்டாது வழிபாடு. பொதுவாக தினமும் வீட்டில் சாமி கும்பிட்டு நெத்தியில் விபூதி வச்சுட்டு போகிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. விபூதியோட மகத்துவமே வந்து எந்த பிரச்சனையும் வராது. திருநீரில் மருந்து இருக்கு தெரியுமா, அது தினம் அணிந்தால் சுகம் இருக்கு புரியுமா சொன்ன மாதிரி திருநீரில் மருந்து இருக்குங்க. திருநீர் நம சிவாய நமகன்னு சொல்லிட்டு திருநீரை பூசிட்டு போனோம்னா நல்லதுதான். அதுபோல் திருநீரை வந்து மார்பத்திலும் பூசிக்கலாம். மார்பு இருக்குது பார்த்தீங்களா, ஏன் உள்ளே பூசுகிறோம்னா, உள்ளே பூசணும்னா ஈரக்கையோடு பூசணும். தண்ணியை தொட்டுட்டு பூஜை அறையில் தண்ணி இருக்கும், அந்த கெண்டியில் தாமரை பாத்திரம் எல்லாமே தாமரை பாத்திரம் தான் வைக்கணும். பூஜை அறையில் வந்து எவர் சில்வர் யூஸ் பண்ணாதீங்க. பஞ்சாட்சரம்னு பேர், எல்லாமே வந்து தாமரம் அல்லது பித்தளையில் தான் இருக்கணும். அதில் தண்ணி டெய்லி மாற்றணும். சாமிக்கு வந்து முறைப்படி சாமிக்கு ஏதோ ஒரு நைவேத்தியத்துக்கு ஒரு சாப்பாடு வைக்கணும். வீட்டில் செஞ்ச சாப்பாடை வச்சுட்டு பண்ணலாம். அது ஒருத்தரோட ஐதீகம், முடிஞ்சால் செய்யுங்க. இல்லைன்னா எனக்கு அப்படிலாம் இல்லை சார், நான் வேலை வெட்டி பார்க்குறேன், வேறு மாதிரி இருக்கிறேன் சார் அப்படின்னு சொல்கிறவங்க தண்ணியை தொட்டுக்கோங்க. சரியா? பாத்திரத்தில் இருக்க தண்ணியை தொட்டுக்கிட்டு ஒரு 3 விரலில் தொட்டுக்கிட்டு நெத்தியில் பூசிக்கிட்டு மார்பில் தடவிடுங்க. சரியா? ஓ நம சிவாய நமகன்னு மார்பில் தடவிட்டிங்கன்னா அது வந்து உள்ளேயே அப்படியே இருக்கும், அகத்தில் இருக்கும். அதுக்கு மேலே நம்ம சட்டையை போட்டு வேலை வெட்டிக்கு போய்க்கலாம். அது வந்து உங்களுக்கு பெரிய கவசமாக இருக்கும். சரியா நேரில்? நீங்கள் அதை தடவை தடவை உங்களுக்கு சுகம் கிடைக்கும்.
ஒரு பெரிய சக்தி. அந்த மார்பில் திருநீரை தடவுறது வந்து ரொம்ப சக்தி. நெற்றியிலையும் மார்பிலையும் தடவிக்கோங்க. மார்பில் ஒரு 3 கோடு போட்ட மாதிரி தடவிக்கோங்க. நெற்றியில் ஒரு கோடு போட்ட மாதிரி தடவிக்கோங்க. அந்த பெருவிரல் இருக்குது பார்த்தீங்களா, பெருவிரலால் ஒரு பூச்சி, அப்புறம் பெருவிரல், நடுவிரல், அந்த மோதிர விரல் மூணாலையும் மூணையும் வச்சு தண்ணியில் முக்கிட்டு அந்த ஈரப்பதத்தோட விபூதியை எடுத்து அப்படியே மார்பில் நமசிவாய நமக முருகன் சிவனுடைய நாமத்தை சொல்லிட்டு பூசணும். மந்திரமாவது திருநீர், சுந்தரமாவது திருநீர், சமயத்தில் உள்ளது திருநீர், வினை தீர்ப்பது திருநீர் அப்படின்னு அந்த திருநீற்றோட மகிமையை சொல்லிட்டு பூசுனீங்கன்னா எதுவுமே அண்டாது. சரியா? எல்லாமே நம்மக்கிட்ட தான் இருக்குது. நம்ம சில நேரம் இதில் வந்து சோம்பல்த்தனம் வந்துடும். சாமியாவது பூதமானு இருக்கிறவங்கள நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க ஜாதகத்தை பார்த்தா குரு வலுவாக இருப்பார். நான் நிறைய நாத்திகர் ஜாதகம்லாம் பார்த்துருக்குறேன். அது பப்ளிக்காக போட்டிருக்கிறாங்க. அது வேண்டாம், அதுக்குள்ளெல்லாம் போக வேண்டாம். கட்சி தலைவர்கள், முக்கியமான தலைவர் ஜாதகம்லாம் வெப்சைட்டில் இருக்குது. அவங்க ஜாதகத்தில் எடுத்து பாருங்கள், டவுன்லோட் பண்ணி பாருங்கள். குரு நல்லா இருப்பார். அவங்க தான் சாமி இல்லைம்பார், ஆனால் சாமி அவங்கக்கிட்ட இருக்கும். அது ஏன்னா பூர்வ புண்ணிய பலன். அவங்க போன பிறகு அவங்க தாய் தாப்பேன் பாட்டையும் மூட்டையெல்லாம் நல்லா செஞ்சுட்டு வந்திருப்பாங்க. இவங்க இந்த படையில் சாமி இல்லைன்னு இவங்க ஒரு சௌகரியத்தில் இருக்கிறாங்க. பட் அவங்க ஜாதகத்தில் குரு நல்ல இல்லாமல் இருக்கனால அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வர மாட்டேங்குது. நல்லா வாழ்ந்துட்டு போயிடுறாங்க, செல்வா கூட வாழ்ந்துட்டு போயிடுறாங்க. அடுத்த பிறகு எப்படி இருக்கும்னு அது அரண்டவனுக்கு தான் தெரியும். நம்ம அதுக்குள்ளெல்லாம் போக வேண்டாம். நம்ம வந்து இருக்குன்னு போவோம். தெய்வம் இருக்குது, தெய்வம் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த இறைவனை நமஸ்காரம் பண்ணிவிட்டு அந்த அடையாள சின்னங்களை நம்ம பூசிக்கிட்டோம்னா, அந்த திருநீரையோ திருமஞ்சனத்தையோ நம்ம சூட்டிக்கிட்டோம்னா நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. செஞ்சு பாருங்கள். நான் சனி பயிற்சிக்கு அடுத்த வீடியோ போடுறேன். ஏன்னா சனி பயிற்சிக்கு வந்துக்கிறது கொஞ்சம் பெரிய சப்ஜெக்ட்டு. நாலாம் இடத்து சனி என்னென்ன செய்வார், அவர் மீனராசியில் எப்படி இருப்பார், எப்படி சேர்க்கை எப்படி இருக்கும், நட்சத்திர சாரம், வீடு கொடுத்த குரு, இந்த காம்பினேஷன்லாம் வச்சு நான் தனுசு ராசிக்கு சனி பயிற்சி போடுறேன். இது வந்து இடையில ஒரு தாக்கலுக்காக போட்டிருக்கேன் நான். ஒரு சின்ன செய்தி தான். இத்துடன் இந்த வீடியோ நிறைவு பண்ணிக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். இது சம்மந்தப்பட்ட எது கேள்வி இருந்தாலும் கேளுங்க. என்னென்ன ஜான் செக் பண்ணுறேன் அணுகுங்க. தொடர்ந்து பார்த்து கொடுப்பேன். இல்லை நிறைய நேரம் அணுகுறாங்க. சரியா நேரில் சில பேருக்கு வந்து லக்கணம் தெரிய மாட்டேங்குது தனுசு ராசியில். அதனால் லக்கணம் தெரியாதவங்க உங்கள் டேட் ஆஃப் பர்த்து, பிறந்த டைம், பிறந்த ஊரை போட்டிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்துச்சுன்னா பார்த்து கொடுப்பேன். நிறைய பேர் வாட்ஸ்அப்லேயும் கேட்குறாங்க. சில ஜென்ரல் கேள்விக்கெல்லாம் நான் ஃப்ரீயாகவே பார்த்து கொடுத்துருவேன். ஜாதகம் பார்க்கணும்னா அதுக்கு தொகை வாங்கி தான் பார்ப்போம், கட்டணம் கட்டி தான் பார்க்கணும். அது என்னென்னு நாங்கள் சொல்லுவோம். அதுபடி நம்ம பார்த்து கொடுத்துடலாம். சரி, நல்லபடியாக பார்க்கலாம். ஓகே, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த சனி பகவான் பார்வையிலேருந்து தப்பிக்கிறதுக்கு இந்த வழிபாடை செய்யுங்க. சின்ன சின்ன காரியத்தை செஞ்சீங்கன்னா சிறப்பாக இருக்கும். எல்லாம் வல்ல இறைவன் தனுசு ராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.